வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பில் சேர்வதற்கு கலந்தாய்வு நாளை முதல் தொடங்க உள்ளது. வருகின்ற ஜூலை 24ஆம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம் நடைபெற உள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்க உள்ள நிலையில் மத்திய அரசின் அழைப்பின் பேரில் இன்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்க உள்ள நிலையில் வருகின்ற 23ஆம் தேதி மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்ய உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 27ஆம் தேதி டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்தியாவில் அண்டை மாநிலங்களுக்கு தமிழகத்திலிருந்து விதிகளுக்கு புறம்பாக கனிமங்களை எடுத்து செல்லும் வாகனங்களை பறிமுதல் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து அதிகாரிகளுக்கும் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கொடைக்கானலில் அரசு போக்குவரத்து கழகம் திண்டல் சார்பில் 7 புதிய பஸ்கள் வழித்தட துவக்க விழா நடைபெற்றது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆகஸ்ட் மாதம் லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் தொடர்பான படிப்பை அங்கேயே தங்கி படிக்க உள்ளார் என்றும், மேலும் படிப்பை முடித்துக்கொண்டு டிசம்பர் மாதம் அவர் மீண்டும் இந்தியா திரும்புகிறார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தின் மலையேற்ற வழித்தட திட்டத்தில் கோவை மாவட்டத்தில் உள்ள 4 வழித்தடங்கள் தேர்வாகியுள்ளது. சென்னையில் வருகின்ற ஆகஸ்ட் 31 மற்றும் நவம்பர் 1ஆம் தேதிகளில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தேசிய தேர்வு முகமை நீட் தேர்வு முடிவுகளை நகரங்கள் மற்றும் தேர்வு மையங்கள் வாரியாக வெளியிட்டது. தமிழகம் முழுவதும் மெல்ல மெல்ல எலக்ட்ரிக் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் சிக்கியுள்ள தமிழர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் விரைந்து வழங்கிட வேண்டும் என்று அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட பொறுப்பு அமைச்சர், MP மற்றும் ஆட்சியர் உள்ளிட்டோருடன் ஆலோசித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை வைக்காவிட்டால் 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனியில் இருந்து திருப்பதிக்கு தமிழக சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் பக்தர்களை பேருந்தில் அழைத்து செல்லும் திட்டத்தை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மைக்ரோசாஃப்ட் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக விமான சேவை பாதிக்கப்பட்டதால் 106 தமிழக மாணவர்கள் வங்கதேசத்தின் டாக்கா விமான நிலையத்திலேயே தங்கியுள்ளனர். பள்ளி கல்வித்துறை சார்பில் 264 கோடியில் வகுப்பறை உள்ளிட்ட கட்டிடங்கள், சிறைத்துறை சார்பில் 9 கோடியில் கட்டப்பட்ட கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். ஒருங்கிணைந்த மினி பஸ் திட்ட வரைவு அறிக்கை தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் ஜூலை 22ஆம் தேதி நடைபெற உள்ளது.
உதய் மின் திட்டத்தால் இதுவரை 5 ஆண்டுகளில் 28,000 கோடி இழப்பீடு மாநில அரசு வழங்கியுள்ளதாக தமிழ்நாடு மின்துறை பொறியாளர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. வருவாய் மற்றும் பேரிடர் செயலாளர் பொறுப்பிற்கு இடமாறுதல் செய்யப்பட்டுள்ள IAS அதிகாரியான அமுதா அவர்கள் தற்பொழுது முதல்வரின் முகவரி பிரிவில் சிறப்பு அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் 2017ஆம் ஆண்டு வரை நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் தகுதி பெற்ற 410 ஆசிரியர்களுக்கு தகுதி அடிப்படையில் பணி நியமனங்கள் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக அங்குள்ள அணைகளின் நீர் நிரம்பி வருகிறது. மேலும் காவிரி ஆற்றில் நீர் திறப்பு 78,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தும் போது முகப்பு கண்ணாடியில் உள்பக்கத்தில் ஃபாஸ்டேக் ஒட்டாத வாகனங்கள் சுங்கச்சாவடியை கடக்கும் போது அந்த வாகனங்களுக்கு இருமடங்கு சுங்க கட்டணம் வசூலிக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,680 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 96 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.